வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். இப்பொழுது நாங்கள் காணொலிக்குள்ளே செல்லலாம். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் இந்த பிள்ளையான் மற்றும் அவரது உதவியாளர் என்று சொல்லப்படுகின்ற இனிய பாரதியின் கைதின் பின்னணியில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அத்தோடு இந்த செம்மணி விவகாரம் என்ன இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவலையும், அதே வேளையில் இப்பொழுது புதிதாக, அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு யுத்தம் மௌனிக்கப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்து வருகின்ற வேளையில் விடுதலை புலிகளை வெற்றி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், அவர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற இடங்களை காட்சிப்படுத்திய இராணுவத்தினர் இப்பொழுது புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற விடுதலை புலிகளின் தங்கம் மற்றும் பணங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற நிலைக்கீழ் சுரங்கத்தை தோண்டுகின்ற பணி, இவை தொடர்பான தகவலை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரவும். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், புதுக்குடியிருப்பு பகுதியிலே இருந்ததாக நம்பப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற நிலைக்கீழ் சுரங்கம். இந்த நிலைக்கீழ் சுரங்கம் 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகளிடமிருந்து அவை கைப்பற்றப்பட்ட பிற்பாடு அவற்றில் எங்கெங்கெல்லாம் என்னென்ன இருந்தது என்பது அக்குவேறு ஆணிவேறாக அப்பொழுது அந்த இடத்திலே இருந்த சமன் விக்ரம என்று சொல்லப்படுகின்ற ரூபவாகினியின் செய்தியாளரினால் அந்த இடம் அக்குவேறு ஆணிவேறாக எல்லா இடமும் துருவி வீடியோ காணொலியாக காண்பிக்கப்பட்டிருந்தது உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கலாம். அதன் பிற்பாடு 2010ஆம் ஆண்டு கால பகுதியிலே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டு தென்னிலங்கையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த இடங்களை பார்த்து அந்த இடங்களில் காணொலிகளையும் எடுத்து அந்த இடங்களில் செல்ஃபி எடுத்து சென்றதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதன் பிற்பாடு என்ன நினைத்ததோ தெரியாது, அப்போது இருந்த அரசாங்கம் அதனை முழுமையாக தடை செய்தது. ஒரு காரணம், தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்த டெக்னாலஜி, அவர்கள் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற உபகரணங்கள், அவர்களது நிலக்கீழ் சுரங்கங்கள், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் எவ்வாறு பாதுகாப்பாக இருந்தார் என்பதை காட்டுகின்ற அவர்களது தொழில்நுட்ப வளர்ச்சி, இவற்றை கண்டு பூரித்து போன தென்னிலங்கை மக்கள் விடுதலை புலிகள் பார் ஈர்க்கப்பட்டு விடுவார்கள் என்கின்ற காரணத்தினால் அந்த பதுங்கு குழிகள் எல்லாம் மூடி மறைக்கப்பட்டன. எனவே அந்த காலத்தில் அந்த பகுதிக்கு வந்து காணொலி எடுத்து அவற்றை யூடியூப்பில் போட்டவர்கள் எல்லாவற்றையும் தேடி தேடி இலங்கை அரசாங்கத்தால் அவர்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டது, அந்த காணொலிகள் எல்லாம் அழித்து விடும்படி. இப்படியாக இருந்த காலகட்டத்தில் 2010ஆம் ஆண்டு அந்த பகுதி மக்கள் பாவனை அற்றதாக மாற்றப்பட்டிருந்த நிலையில் இராணுவத்தினரே முற்றுமுழுதாக தங்களது கொண்ட்ரோலில் அவற்றை வைத்திருந்தார்கள். இப்படி இருந்த இந்த பதுங்கு குழி நேற்றைய தினம் திடீரென்று தோண்டப்படுகிறது. காரணம், தமிழீழ விடுதலை புலிகளின் நகைகள், பணங்கள் அவற்றிலே இருக்கின்றன, பல்வேறுபட்ட சொத்துக்கள் அவற்றுக்குள்ளே இருக்கின்றன என்பது தொடர்பாக இவர்களுக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது 16 வருடங்களுக்கு பிற்பாடு. இதன் பின்னால் என்ன சந்தேகம் எழுந்திருக்கிறது என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள் என்றால், ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடம் தோட்டப்பட்டு நேற்றைய தினமே அதிலிருந்து அந்த எடுக்க வேண்டிய பொருட்கள் எடுக்கப்பட்டு மீண்டும் மூடப்பட்டிருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யுத்தம் நிறைவடைந்த வேளையில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த பலர் இன்று வரைக்கும் உயிரோடு இல்லை. எனவே ஒரு சந்தேகம் பலருக்கு எழுந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இப்பொழுது செம்மணியிலே இந்த தோன்றுகின்ற பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. 65 மனித எச்சங்கள் இப்பொழுது அங்கே மீட்கப்பட்டிருக்கின்றன, முழுமையான எலும்புக்கூட்டு தொகுதிகளாக. எனவே இவற்றின் பிற்பாடு இந்த பகுதிகளிலும் ஏதாவது இருக்குமா என்று மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் எழுந்திருக்கலாம். இவற்றை மறைப்பதற்காக இந்த இடத்திலிருந்து ஒரு சில பொருட்கள் தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் மண் போட்டு மூடப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பான ஒரு சந்தேகம் இப்பொழுது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று காலை ஆரம்பித்த அந்த தோன்றுகின்ற பணி மாலையே நிறைவு பெற்றிருக்கிறது, எதுவுமே இல்லை என்று சொல்லி மூடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு அந்த புதுக்குடியிருப்பு பகுதியில் இருந்தால் சொல்லப்படுகின்ற அந்த வீட்டின் முன்னால் தோண்டி விமானத்தினுடைய பாகங்கள், வலுக்கூடிய என்ஜின்கள், முழுமையான படகுகள், ஒரு சில பணத்தொகுதிகள், நகை தொகுதிகள் என்பனவெல்லாம் அப்போதே மீட்கப்பட்டு விட்டன. இதற்குள்ளே சுரங்கம் இருக்கிறது என்று சொன்னால் விடுதலை புலிகளது வங்கியிலிருந்து கைப்பற்றப்பட்ட பணத்தோடு அரவாசியை கொண்டோடியவர் இவற்றை விட்டு விடுவாரா? ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இது பார்க்கப்பட்டிருக்கிறது. சரி, எதிர்வருகின்ற காலத்தில் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்து கொள்ளலாம். இதுபடியாக இருக்கின்ற வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த இனிய பாரதியின் கைது. இனிய பாரதியின் கைதின் பின்னால் பெரும் சூட்சுமம் மறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் பிள்ளையான் இப்பொழுது முற்று முழுதாக, அதாவது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலை இவர்தான் மேற்கொண்டார் என்கின்ற 100% இவர் மீது குற்றம் இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே அது நீதிமன்றத்துக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த இனிய பாரதி கும்பலால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பெரும் கொலைகள், சந்திரநேருவின் கொலை, இது எவ்வாறு திட்டமிடப்பட்டது, இந்த கொலையின் பிற்பாடு என்ன நடைபெற்றது, இந்த கொலைக்காக யார் யார் பயன்படுத்தப்பட்டார்கள், இவற்றின் பின்னணியில் மற்றும் ஒருவர் மிக விரைவிலே கைது செய்யப்பட போகிறார். சந்தோஷ் மாஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் மிக விரைவிலே கைது செய்யப்பட இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எவ்வாறு வன்னி பகுதியிலிருந்து வருகின்ற வாகனத்தை இவர்கள் அடையாளம் கண்டார்கள்? இந்த அடையாளம் காண்பதற்கு யார் யார் உதவி செய்தார்கள் என்கின்ற ஒரு தோரணையிலே இவர்களிடம் விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பல இராணுவ புலனாய்வாளர்கள் இவர்களின் பின்னணியிலே செயற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இவர்கள் பிரிந்து வந்த வேளையில் இவர்கள் சர்வசாதாரணமாக ஒரு விடுதலை புலி உறுப்பினர்களாகத்தான் பார்க்கப்பட்டார்கள். இவர்களை வைத்துக்கொண்டு இராணுவத்தினர் தங்களால் செய்ய முடியாத பல காரியங்களை செய்திருக்கிறார்கள் என்று விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. எனவே மிக விரைவிலே இவற்றுக்கான மர்மங்கள் பல துலங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காத்திருப்போம். இன்னும் ஒரு சில நாட்களிலே அவற்றுக்கான விடயங்கள் வெளிவரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த செம்மணியினுடைய தோன்றுகின்ற பணி இப்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. 65 முழுமையான மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் 2 இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இப்பொழுது தற்காலிகமாக நீதிமன்றத்துக்கு சில கோப்புகள் ஒப்படைக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதன் காரணத்தினால் அவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் தோண்டுகின்ற பணிகள் ஆரம்பிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது எங்கு வேண்டுமானாலும் தோண்டலாம், நீங்கள் சிறிதர் தியேட்டரை வந்து தோன்றி பாருங்கள், சர்வதேசத்தின் உதவியோடு உள்ளூரின் உதவியோடு நீங்கள் வந்து தோண்டி பார்க்கலாம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். உங்கள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம் இவர்கள் செய்த கைங்கரியங்கள், ஊடகவியலாளர் கொலைகள், உதயன் பத்திரிகையின் அலுவலகத்துக்குள் பூந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியமை, உதயன் பத்திரிகையின் அலுவலகத்துக்குள் இருந்த ஊழியர்களை சுட்டமை, நாவலர் வீதியில் இருந்த ஈழநாடு பத்திரிகைக்குள் புகுந்தமை, அதே வேளையில் பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் காணாமல் போனமைக்கான காரணங்களாக அமைந்திருப்பவர்கள் எல்லாம் இந்த சிறிதர் தியேட்டரிலிருந்து வந்தவர்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. வேறு யாருக்கும் எதையும் சொல்லலாம், அந்த காலப்பகுதியில் அங்கே ஊடகவியலாளர்களாக இருந்த என் போன்றவர்களுக்கு இவர்கள் எதையும் மறைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் எனக்கு தெரியும் என்ன என்ன நடைபெற்றது என்று சொல்லி. எனவே இவர்கள் தோண்டுவதற்கு அங்கே எதுவும் இல்லை. ஏனென்று சொன்னால் செய்தவை முழுவதும் வெளியாலே இருக்கிறது, சாட்சிகள் பலர் இருக்கிறார்கள். அதே வேளையில் நீதிமன்றத்திலே 2-3 வழக்குகள் இவர்கள் சார்பிலே தீர்ந்திருக்கிறது. அது தவிர இந்த வேலணை பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சியின் தாக்குதலுக்கு உள்ளாக்கியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற 2 பெரும் தலைவர்கள் இப்பொழுது யூரோப்பில் இருக்கிறார்கள். எனவே அவர்களை கூட உங்களால் கைது செய்ய முடியாமல் இருக்கிறது. இவர்களெல்லாம் வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களா? இது டக்ளஸ் தேவானந்தா பதில் சொல்ல வேண்டிய ஒரு வினாவாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.